Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது நினைத்தாலே இனிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கே பாலச்சந்தருடைய டைரக்ஷனில் ரகுமான் மியூசிக்கில் பிரபு, ரமேஷ் அரவிந்த், மீனாட்சி சேஷாத்ரி, பிரகாஷ்ராஜ் இவங்களாம் நடிச்சு வெளியில் வந்த ஒரு அருமையான ஒரு கமர்ஷியல் ட்ராமா, அதே சமயத்தில் ஒரு மியூசிக்கல் ஆல்பம்னு சொல்லலாம், டூயட். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபு சாக்ஸபோன் கலைஞர், அவருடைய தம்பி ரமேஷ் அரவிந்த் அவர் பாடக்கூடியவர். இவங்க வந்து நாஞ்சில் பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நெய்பராக வந்து சேர்றாங்க அந்த கதை நாயகி மீனாட்சி சேஷாத்ரி. அவங்க சினிமாவில் டான்ஸராக இருக்கிறாங்க. இந்த மீனாட்சி சேஷாத்ரி அந்த இவங்க ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த சாக்ஸபோனுடைய இசையை கேட்பாங்க, அப்புறமா அந்த பிரபு வாசிக்கக்கூடிய கவிதைகளெல்லாம் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் ரமேஷ் அரவிந்த் தான் நினச்சி அவரை காதலிப்பாங்க. ஒரு கட்டத்தில் பிரபு தன்னை தான் காதலிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறதும், ரமேஷ் அரவிந்த் மீனாட்சி சேஷாத்ரி காதலிக்கிற விஷயம் பிரபுக்கு தெரியறது. இந்த முக்கோண காதலில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இது அண்ணன் தம்பிக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்திச்சு அப்படிங்கிறதும், இந்த கதாநாயகி அந்த சினிமாவில் பிரபல நடிகராக இருக்கக்கூடிய சிற்பி, அதாங்க நம்ம பிரகாஷ்ராஜ், அவர் லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பார். அந்த அவரை எப்படி சமாளிச்சாங்க அப்படிங்கிறதும் படத்துடைய மொத்த கதையும், கிளைமேக்ஸில் நடக்கக்கூடிய அந்த சண்டை காட்சியில் ரமேஷ் அரவிந்த் அப்புறமா அந்த பிரகாஷ்ராஜ் ரெண்டு பேருமே இறந்து போகிறதா அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அப்புறமா நம்ம பிரபுவும் மீனாட்சி சேஷாத்ரியும் ஒன்று சேர்ந்து அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அந்த படத்துடைய பெரிய பலமே வந்து ரஹ்மானுடைய மியூசிக் தான். ஒரு ஏழு எட்டு பாட்டு உண்டு, எல்லாமே சூப்பராக இருக்கும். அஞ்சலிங்கிற பாட்டு, குளிச்சா குத்தாலம், அப்புறம் மெட்டுப்போடு, எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். ஹீரோவுடைய அப்பா வந்து அவர்கிட்ட தனக்கு ஒரு மனைவி இருந்த ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த கேரக்டரில் சுதா வருவாங்க. ஸோ அவங்களையும் பிரபு கூட்டிகிட்டு வந்து தன்னோட வீட்டில் சேர்த்து வச்சுக்குவார். அவங்கள வந்து சீதாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த கேரக்டர் அவங்க மூலமாக கொஞ்சம் பசங்க, அம்மா சென்டிமெண்ட் இந்த மாதிரி சில காட்சிகள் கொண்டு போயிருப்பாங்க. அதுவுமே நல்லா இருந்தது. ஆர்லி, செந்தில் இந்த காம்போவில் கொஞ்சம் காமெடி போர்ஷன் இருக்கும், அதுவுமே நல்லா இருந்தது. பிரகாஷ்ராஜுடைய அறிமுகம் இந்த படம் தான். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். பிரபுவுடைய ரோல் ரொம்ப நல்லா இருந்தது. ரமேஷ் வந்து நல்ல ஒரு நீட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அப்புறமா மீனாட்சி சேஷாத்ரி அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு அப்பாவா சரத்பாபு வருவார். பாலச்சந்தருடைய ஒரு ஆஸ்தான ஒளிப்பதிவாளர் ரகுநாத ரெட்டி அவருடைய ஒளிப்பதிவு ரொம்பவே சூப்பராக இருந்தது. கத்ரி கோபால்நாத் ஒரு பெரிய சாக்ஸபோன் கலைஞர். அவரை ரகுமான் இந்த படத்தில் ரொம்பவே அழகாக பயன்படுத்தியிருப்பார். படம் எப்படி தெல்லான மோகனம்பால ஒரு நாதஸ்வர கலைஞருக்கு ஒரு பெரிய இடம் கொடுத்துருப்பாங்களோ அது போல் இவருக்கும் இந்த படத்தில் ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருந்தார் நம்ம ரகுமான். ஏறக்குறைய இந்த படம் வந்து ஒரு முப்பது வருஷம் ஆச்சு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தா கூட உங்களை ரொம்பவே ரசிக்க வைக்கும் அப்படி ஒரு படமாக அது வந்திருந்தது. இந்த படம் நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து புதிய வார்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது முடிச்சுட்டு மூன்று எழுத்துன்னு ஒரு பழைய படம், ரவிச்சந்திரன் படம், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அந்த படத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி. வீடியோ சந்திப்பு வந்து சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.